துலா ராசியை பொறுத்த வரைக்குங்க 2025ஆம் ஆண்டு ஒரு மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஆண்டு தொடக்கத்தில் ராகு பகவான் 6ல் சஞ்சரிக்கிறதும் சனி 5ல் சஞ்சரிக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. 5இல் சனி, 6ல் ராகு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. 5ல் சனி 6ல் ராகு இருக்கிறதுனால எதையுமே எதிர்கொண்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய அமைப்புகள், தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள், படிப்படியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து ஆண்டு தொடக்கத்தில் வந்து 8ல் சஞ்சரிப்பார். துளாராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து 3க்கும் 6க்கும் அதிபதி. ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். விபரீத ராஜயோகம் என்ற காரணத்தினால குரு 8ல் சஞ்சரிக்கிறது கூட பெருசாக கெடுக்க மாட்டார், அப்படியே ஒரு பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும். எது எப்படி இருந்தாலும் மே 14 குரு பெயர்ச்சியானா அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான அமைப்புன்னு சொல்லலாம். மே 14 குரு பெயர்ச்சி ஆகின்ற போது குரு வந்து உங்க ராசிக்கு வந்து 9ஆம் வீட்டுக்கு மாறுதலாவார். 9க்கு குரு பெயர்ச்சி ஆவார். குரு 9க்கு பெயர்ச்சி ஆவது பாக்கியஸ்தானத்துக்கு போவார். 9இல் குரு என்று ஒரு படமே வந்துச்சு. 9ல் குரு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான அமைப்பு. பண வரவுகள் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், செல்வம் செல்வாக்கு உயர்றது, நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு நல்ல ஒரு பொருளாதார நிலைகள், ஒரு வளமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஜாதக ரீதியாக வந்து கோச்சார ரீதியாக உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்றால் சனி கோச்சாரமும் துளாராசிக்கு ஒரு மிகச்சிறப்பான நிலையில மாறப்போகுது. இப்போ வந்து ஆண்டு தொடக்கத்தில் வந்து 5ல் சஞ்சரித்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் 29க்கு பிறகு குறிப்பாக வந்து சனி 6க்கு போகிறார். துளாராசிக்காரங்களுக்கு 4, 5க்கு அதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியான சனி உங்களுக்கு வந்து 6ஆம் வீட்டுக்கு மாறுதலாக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான அமைப்பு. கோச்சாரத்தில் வந்து சனி வந்து 3, 6, 11 இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி பார்க்கின்ற பொழுது துளாராசிக்கு யோகக்காரகன் சொல்லக்கூடிய கிரகமான சனி பகவான் 6ஆம் வீட்டுக்கு மாறுதலாவதும், மார்ச் 29 சனி வந்து 6க்கு போறதும், மே 14 குரு 9க்கு போறதும் ஒரு மிகச்சிறப்பான அமைப்பு. சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிலாம் ஏற்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் எல்லாம் துளாராசிக்கு ஏற்பட போகுது.
குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சிக்கு பிறகே நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்துடும். அடுத்து குரு பெயர்ச்சி ஏற்படுகின்ற பொழுது குரு வந்து 9ஆம் வீட்டுக்கு மாறுதலானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்றால் குறிப்பாக வந்து தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கடன்கள் குறையக்கூடிய அமைப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து தொழிலை வந்து அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்புகள், தொழில் ரீதியாக இருந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையக்கூடிய அமைப்புகள், வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள். அடுத்து பார்த்தீங்கன்றால் உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், உழைப்புக்கான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகங்கள், கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய அமைப்புகள், வேலையில் நல்ல மாற்றங்கள், எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய அதிர்ஷ்டங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து புதுசாக வந்து வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்கள் எல்லாம் ஏற்படும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் மார்ச் 29 ஏற்படக்கூடிய சனி மாற்றமே ஒரு பெரிய யோகம். அடுத்து வந்து மே 14க்கு பிறகு குருவும் 9க்கு போயிட்டா, குரு 9க்கு போனதுக்கு அப்புறம் கல்யாண வயசுல இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு எளிதில் வந்து கல்யாணம் கை கூடக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் ஒரு மங்களகரமான சுபகாரியங்கள் கை கூடக்கூடிய அமைப்புகள், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீண்ட நாட்களாக உடம்பு பாதிப்போடு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஆரோக்கியம் நல்லா சிறப்பாக இருந்து மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய அமைப்புகள், திருமணமாகி ரொம்ப நாளாக வந்து குழந்தை பிறக்கலன்னு இருந்து வந்து ஏக்கமாக இருந்தவங்களுக்கு குரு வந்து 5ஆம் வீட்டை பார்க்க இருக்கிறதுனால மே மாதத்துக்கு பிறகு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த 2025ஆம் வருஷத்தில் இருக்குது. ராகு வந்து 6ஆம் வீட்லேயும் கேது 12ஆம் வீட்லேயும் சஞ்சரிக்குது. மே 18க்கு பிறகு ராகு கேது பயிற்சிக்கு பிறகு ராகு 5ஆம் வீட்டுக்கும் கேது 11ஆம் வீட்டுக்கும் வருது. ஆரம்பத்தில் வந்து முதல் வந்து 4.5 மாத காலங்கள் ராகு 6ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்புறம் வந்து கேது 11ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதன் காரணமாக 2025வது வருஷத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து இந்த துளாராசிக்கு ஒரு மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்கும். 12 ராசியிலேயே அதிகப்படியாக நல்ல பலன்களை அடையக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது துலா ராசியாக தான் இருக்கும். துலா ராசிக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், நெருக்கடிகள், உடம்பு பாதிப்புகள் எல்லாம் விலகி நல்ல ஓஹோன்னு இருக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. துலா ராசிக்கு நல்ல ஒரு வளமான பலன்களை அடைவதற்கு விநாயகர் வழிபாடு செய்கிறது, துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறது, அடுத்து வந்து மகாலட்சுமியை வேண்டிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு துலா ராசிக்கான பலன்களை சொன்னேன். மற்ற ராசி நேயர்களுக்கான பலன்களையும் உங்களது இந்த Channel 5 சேனலில் வந்து பாருங்கள்.